Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக டெஸ்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பதினஞ்சாவது test video. Already fourteen test videos நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் M H C T N P S C previous year question paper அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் மற்ற ஃபோர்டீன் டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணி பார்க்கலாம். உங்களோட மார்க்ஸ் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இதில் ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது சம்மந்தமாக வருதுன்னா உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல் முறை இருக்குல்ல, அந்த டாப்பிக்கில் வருது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு உரிய சில கொஸ்டின்ஸ் வந்து இதில் கவர் ஆகுது. இது Madras High Court exam questions கிடையாது. பட் ஃபுட் ரிலேட்டடாக நடந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த எக்ஸாமோட கொஸ்டின்ஸை அதெல்லாம் உங்கள் டாபிக் ரிலேட்டடாக நான் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். உங்களால் எவ்வளோ அட்டன் பண்ண முடியுது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பெரி பெரி ஒரு வைரஸ் தொற்று, இது வந்து கூற்று. காரணம் வைட்டமின் குறைபாடு நோய்களை ஏற்படுத்துகிறது. உங்களுக்கு கூற்று காரணம் கொடுக்க மாட்டாங்க, பட் நீங்கள் வந்து இந்த ஆன்சர் உங்களால் கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று தவறு, ஆனால் காரணம் சரி. பெரி பெரி வந்து வைரஸ் தொற்று கிடையாது, இது வந்து வைட்டமின் டெஃபிஷியன்சியால் வரக்கூடியது. விட்டமின் பி டெஃபிஷியன்சியால் வரக்கூடியது தான் beriberi. Vitamin deficiency causes diseases, அது ஓகே. வைட்டமின் குறைபாடு நோய்களை ஏற்படுத்துகிறது, கரெக்டு. ஸோ கூற்று தவறு, வைரஸ் தொற்று கிடையாது, ஆனால் இது வந்து வைட்டமின் குறைபாடு நோய்களை ஏற்படுத்துங்கிறது சரி. நிலக்கடலைகளில் எது அதிக அளவு நிறைந்துள்ளது? கிரவுண்ட்நட்டில் வைட்டமின் ஏ மற்றும் டி, புரத சத்து மற்றும் கொழுப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நிலக்கடலை இல்லைன்னா வேர்க்கடலை சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து இந்த எல்லா சத்துமே இருக்குது, அதிகமாக நிறைஞ்சிருக்கு. தசைகளில் பலவீனம் மற்றும் இரத்த சிவப்பணுக்களின் பலவீனம் அதிகரிப்புக்கு காரணமான வைட்டமின் குறைபாடு எது? வைட்டமின் இ குறைபாடு. இப்போ நம்ம தமிழில் படிக்கும்போது மலட்டுத்தன்மை படிச்சிருப்போம். வைட்டமின் இ குறைபாடுனா மலட்டுத்தன்மை தான் வரும். இது வந்து இதுவும் ரீசனாக இருக்குது. ரத்த சிவப்பணுக்களின் பலவீனம் அதிகரிக்குது இந்த வைட்டமின் வந்து டெஃபிஷியண்ட்டாக இருந்ததுன்னா, வைட்டமின் இ டெஃபிஷியண்ட்டாக இருந்ததுன்னா. ஸோ இது நியூட்ரிஷன் சம்மந்தமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், உங்களால் எவ்வளோ கெஸ் பண்ண முடியுது, ஆன்சர் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். உலக சுகாதார அமைப்பு டேஷ் அன்று நிறுவப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அந்த இயர் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸில் போட்டிருக்கோம், மேட்ச்சில் கொடுத்துருக்கேன், ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கேன். நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டு. பட் எக்ஸாக்டாக டேட் பார்த்துக்கோங்க, இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Seventh April nineteen forty eight W H O World Health Organization இருக்கு இல்லையா, அது நிறுவப்பட்டது ஆண்டு. மதிய உணவு திட்டம் டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது. இது வந்து பள்ளி மதிய உணவு திட்டம். இதில் எந்த தானியம் துணிகளின் இடும் கஞ்சி உருவாக்க பயன்படுத்தப்படுவது இல்லை? கேழ்வரகு. மற்றபடி அரிசி, மக்காச்சோளம், கோதுமை இதெல்லாம் கஞ்சி துணிகளுக்கு போடுவாங்க இல்லையா, அந்த கஞ்சிக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. கேழ்வரகு கிடையாது. ப்ரக்கோலி, முட்டைக்கோஸ், வெங்காயம் மற்றும் பிரசல் முறைகள் போன்ற காய்கறிகள் மிக மதிப்புடையதாக கருதுவதற்கு அதில் உள்ள டேஷ் சத்துக்கள் காரணம். அது அதிகமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபர் இருக்குது. சல்ஃபர் சத்து அதிகமாக இருக்குது. உணவுப் பொருளின் தரத்தை குறைப்பதற்காக எதையாவது சேர்ப்பது அல்லது அகற்றுவது என்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இது வந்து உங்களுக்கு கேட்கலாம். கலப்படம். ஏதாவது ஒன்று சேர்க்கறது இல்லைன்னா அகற்றுவதற்கு பேர் கலப்படம். இந்த டேஸ்லாம் மேட்ச் பண்ணுங்கள். இதில் சில டேஸ்லாம் ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்லேயே போட்டிருப்போம். உலக நீரிழிவு தினம் இதெல்லாமே போட்டிருப்போம். உங்களுக்கு தெரிஞ்சதை மேட்ச் பண்ணுங்கள். ஸோ இதற்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அதாவது உலக அயோடின் குறைபாடு தடுப்பு தினம் அது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட் அக்டோபர், இருபத்தொன்று அக்டோபர் தான் உலக அயோடின் குறைபாடு தடுப்பு தினம். அயோடின் அக்டோபர், அக்டோபர்னாலே அயோடின் ஞாபகம் வச்சுக்காங்க. ஓகேங்களா? அடுத்து உலக பார்வை தினம். உலக பார்வை தினம் nineteenth November, World Sight Day nineteenth November தான் உலக பார்வை தினம். தென் உலக நீரிழிவு தினம் அது வந்து ஃபோர்டீன்த் நவம்பர். நேரு இருக்காலே அவரோட பர்த்டே அன்னைக்கு தான் வந்து உலக நீரிழிவு தினம். நீங்கள் வந்து நேருவை ஞாபகம் வச்சுக்கலாம். அவங்க பர்த்டே அன்னைக்கு உலக நீரிழிவு தினம். உலக இதய தினம். உலக இதய தினம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பது செப்டம்பர்.
டீச்சர்ஸ் டே வரும் இல்லையா செப்டம்பரில், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். பட் டேட் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. இது முப்பது செப்டம்பர். ஏதாவது ஒரு க்ளூ எந்த தினமாவது ஞாபகம் வச்சுக்கோங்க சேர்த்து உங்களுக்கு தோன்ற மாதிரி. இது பதிமூன்று மற்றும் பத்தொம்போது வயதுக்கு இடைப்பட்ட நபர். எந்த பருவம்? வளரிளமை பருவம். ஆனால் இந்த நைன்டீன் கரெக்டாக கொடுத்துட்றாங்க. பட் இந்த இயர் வந்து மாறுது. டென்னும் சம் டைம் கொடுக்குறாங்க, டென் டு நைன்டீன் இல்லை eleven to nineteen. Eleventh twelfth நியூட்ரிஷனில் eleven to nineteen இருக்கும். ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்து டு டென்த்தில் பார்த்தீங்கன்னா டென் டு நைன்டீன் இருக்கும். பட் நைன்டீன் மேக்ஸிமம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது டென்னோ லெவனோ தேர்ட்டினோ எது கொடுத்தாலும் நீங்கள் வந்து கெஸ் பண்ணி அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு அடிச்சுக்கோங்க இந்த வளர் இளம் பருவத்துக்கு. உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு மூலம் எத்தனை சட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன? எந்த அளவுக்கு டெப்த்தெல்லாம் உங்களுக்கு தெரியுமாங்கிறது கஷ்டம்தான். பட் இதெல்லாம் ஜென்ரலாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஏழு சட்டங்கள் வந்து ரத்து செஞ்சுருக்காங்களாம். பாதுகாப்பான உணவுக்கான ஐந்து திறவுகோள்கள் என்ற முயற்சியை தொடங்கிய அமைப்பு உலக சுகாதார அமைப்பு. இதோட தலைமையிடம்லாம் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். Geneva, World Health Organization, World Trade Organization எல்லாமே ஜெனீவாவில் தான் இருக்குது. உறிஞ்சுதல், பிசைதல் மற்றும் அழுத்துதல் மற்றும் உராய்வு ஆகியவை இதன் வகைகளாகும். வாஷிங். சரியான இணைகளை தேர்ந்தெடுக்கவும். உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகலாம் நான் சொல்கிறேன். உறைய வைத்த உலர்த்துதல் அதான் ஃபஸ்ட் பாயிண்ட்டு. பதங்கமாதல் மூலம் நீரை நீக்குதல், சன்ட்ரையிங் அடுத்து சூரிய ஒளியில் உலர்த்துதல், வறண்ட வளிமண்டலத்தால் நீரை அகற்றுதல், தேர்டு இயந்திர உலர்த்திகள் மூலம் உலர்த்துதல், குளிர்ந்த காற்றை வீசுவதன் மூலம் தண்ணீரை நீக்குதல், லாஸ்ட்டு உணவு கதிர்வீச்சு வெப்ப காற்றினால் நீரை நீக்கக்கூடியது. இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஒன்று அண்டு ரெண்டு, ஒன்று மற்றும் ரெண்டு சரியான இணை. இது வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சம்மந்தமாக இருக்குது பாருங்கள். ஊழியர்களின் உள் பதவி உயர்வுக்கு பின்வருவனவற்றில் எது அவசியமில்லை?
குறைந்த மன உறுதி, இது அவசியமில்லை. ஒத்துழைப்பு கொடுக்கணும், விசுவாசமாக இருக்கணும், அதிகபட்ச உற்பத்தி திறன் காட்டணும், இதெல்லாம் ஓகே. ஆனால் குறைந்த மன உறுதி இதுக்கு ரிலேட்டடாக இல்லை. இதெல்லாம் லாஜிக்கலாக நாங்கள் யோசிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் தான். இப்படி தான் உங்களுக்கும் கேட்பாங்க. சப்போஸ் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரிலேட்டடாக கேட்கணுன்னா. பின் வருபவைகளில் வேலைக்கான பயிற்சி முறையின் கீழ் வராததை கண்டறிக. வேலை சுழற்சி, இது இதுக்கு கீழே வராது. ரோல் பிளே, பங்கு நாடகம், கீழ்ப்படிப்பு பயிற்சி, அண்டர்ஸ்டடி, கோச்சிங், இதெல்லாம் ஓகே. வேலை சுழற்சி வந்து வராது. பின்வருவனவற்றில் எது புளிக்க வைக்கப்பட்ட தானிய தயாரிப்பு இல்லை? உப்பு பிஸ்கட், இது வந்து புளிக்க வைக்கப்பட்ட தானிய தயாரிப்பு இல்லை. இது எல்லாமே புளிக்க வச்சு தான் செய்ய முடியும். இட்லி, தோக்லா, பீட்டா ரொட்டி இதெல்லாம். நிறுவனத்தில் தகவல் தொடர்பு முறிவுக்கு காரணமான ஒரு காரணி, இது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சம்மந்தப்பட்ட கொஸ்டின். அனுமானங்கள். மற்றபடி திட்டமிட்ட செய்தி, ஆர்வம், ஸ்திரத்தன்மைனா ஸ்டெபிலிட்டி, நிலைப்புத்தன்மை, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்காங்க. அதெல்லாம் ஓகே. பட் அனுமானங்கள். வளர் இளம் பருவத்தில் ஹீமோகுளோபின் தொகுப்புக்கு தேவையான கூடுதல் இரும்பு சத்து அவசியமாகிறது. ஏன், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே இந்த நியூட்ரிஷன் புக்கில் இருக்க கொஸ்டின் தான். பிளட்டு வந்து வேல்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, குருதி கொள்ளளவை விரிவுபடுத்துறதுக்காக, அதை இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஹீமோகுளோபின் கண்டென்ட் அதிகமாக தேவைப்படும். ஸோ அப்போ வந்து அதுக்கான ரீசன் இதுதான். அவங்க ஏஜ் ஆகுது அந்த வளரிளம் பருவத்தில் இது அதிகமாக தேவைப்படுது. டேஷ் தயாரிப்பு அதன் உள்ளடக்கங்கள் பயன்பாட்டு முறை பற்றிய விரிவான தகவல்களை வழங்க பயனுள்ளதாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எங்கே இருக்கும்? லேபிளிங்கில் தான் இருக்கும். அதில் தான் வந்து எப்போ தயாரித்தாங்க, இல்லை என்ன இருக்குது, எவ்வளோ நாள் பயன்படுத்தலாம், அதெல்லாம் இருக்கும் இல்லையா? அது பேர் வந்து லேபிளிங். இது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரிலேட்டடு. பணியாளர் நிர்வாகம் பற்றி பின்வருவனவற்றில் எது சரியானது?
பணியாளர் பதிவேடுகள் பயிற்சி மற்றும் மேம்பாடு. எந்த ஆண்டு நபார்டு உருவாக்கப்பட்டது? நபார்டுங்கிறது பேங்க்கு, நபார்டு வங்கி. ஜூலை பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. உலக ஆஸ்டியோபோரோசிஸ் அனுசரிக்கப்படும் தினம் இருபது அக்டோபர். இளம் முற்பகுதி குழந்தை பருவமானது டேஷ் ஆண்டிலிருந்து டேஷ் ஆண்டுகள் வரை. நாலுலேருந்து ஆறு ஆண்டுகள் வரை. தேசிய நுகர்வோர் தினமாக எந்த நாள் கொண்டாடப்படுகிறது? இருபத்தி நாலு டிசம்பர். நேஷ்னல் கன்சியூமர்ஸ் டே, நுகர்வோர் தினம் வந்து இருபத்தி நாலு டிசம்பர். உடலில் லிப்பிடுகளை தயாரித்து கடத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு அடிப்படை சேர்மம் எது? கோலின். பழங்கள் மற்றும் காய்கறிகளில் சிவப்பு, நீலம் மற்றும் ஊதா நிறங்களை தரும் நிறமியை கண்டறிக. ஆந்தோசயனின். கீழ்கண்டவற்றுள் எந்த ஊட்டச்சத்து நெல்லை வேக வைக்கும்போது கருவுன் திசுவினில் கசிகிறது? வைட்டமின் பி மற்றும் கனிம சத்துகள். வைட்டமின் பி தெரியும், இந்த கொஸ்டின் எல்லாத்துலேயுமே கேட்டிருக்காங்க. பழச்சாறுகளை பாஸ்டரைஸ் செய்வது எதற்காக?
ஒன்று ரெண்டு மட்டும். நுண்ணுயிர்களை குறைக்க பாஸ்டரைசேஷன் அப்படின்னாலே ஸ்டெர்லைசேஷன் மெத்தட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இயற்கை நொதிகளை செயலிக்க செயல் இழக்க செய்ய, இது ரெண்டும் ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும். கோதுமையில் இருக்கும் புரதத்தின் வகையை குறிப்பிடவும். இது உங்களுக்கு கேட்கலாம், இந்த மாதிரி சிம்பிள் கொஸ்டின் உங்களுக்கு கேட்கலாம். கோதுமையில் இருக்கக்கூடியது குளுட்டன். ஓகே, தேர்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் வந்து எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.